கிளாசிக் லெஜண்ட்ஸ் நிறுவனம் புதிய Java 42 FJ motor சைக்கிளை விற்பனைக்கு அறிமுகம் செஞ்சிருக்காங்க. Java 42 என்கிற 350 சிசி பைக்கோட புதிய வேரியண்டா 42 FJ அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே Java 42 மற்றும் 42 பாப்பர் பைக்குகள் விற்பனைக்கு இருக்கு. ஜாவா பைக் அதோட பிராண்ட் நிறுவனமான பிராண்டி செக் ஜானே சேக்கினோட நினைவா புதிய Java 42 பைக்கிற்கு FJ என்கிற பெயரை வச்சிருக்காங்க. புதிய Java 42 FJ பைக்கிற்கான முன்பதிவுகள் தற்பொழுது துவங்கியிருக்கு. இதுக்கான டெலிவரிகள் வருகிற அக்டோபர் 2ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. Royal Enfield பைக்குகளுக்கு நேர் எதிர் போட்டியா விளங்கும் Java 42 FJ பைக்கோட சிறப்பம்சங்கள் 5 பிரிவுகளா இருக்கு. புதிய Java 42 FJ பைக்கானது மொத்தம் 6 விதமான கலர் ஆப்ஷன்களை அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. Deep black matte red cloud, deep black matte black cloud, Cosmo blue matte, mystic copper, aurora green matte, aurora green matte ஸ்போக்னு அந்த 6 கலர் ஆப்ஷன்களில் வருது. இது ஒவ்வொன்றிலும் இந்த பைக் 1.99 லட்சத்திலிருந்து 2.20 லட்சம் வரைக்கும் ஒவ்வொரு விதமான வகைகளில் விலைகளில் கிடைக்குது. 42 FJ பைக்கோட பிரஷ் செய்யப்பட்ட அலுமினியம் பெட்ரோல் டேங்க் வழங்கப்பட்டிருக்கு. இத்தகைய பெட்ரோல் டேங்கை இந்தியாவில் பெறும் முதல் 350 சிசி பைக்கு இதுதான். மேலும் மேலே சொன்ன கலர் ஆப்ஷன்களுக்கு இந்த பெட்ரோல் டேங்க் ஏற்றதா இருக்கும். பெட்ரோல் டேங்கை போல பின் இருக்கையும் பயணிகள் பிடித்துக் கொள்வதற்கான கம்பியும் அலுமினியத்தில் கொடுத்துருக்காங்க. இவ்வளவு ஏன், ரைடர் கால் வைக்கும் ஃபுட்பேக்ஸ் கூட அலுமினியத்தால செய்யப்பட்டதா இருக்கு. இருக்கை நன்கு அகலமானதாகவும் தட்டையானதாகவும் இருக்கு. இந்த இருக்கைகள் பிரீமியம் தரத்திலான தையல்களோட வடிவமைச்சிருக்கனால சௌகரியத்திற்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. மேல் நோக்கி வளைக்கப்பட்ட எக்ஸ்டார்ட் கொலாய் பைக்கிற்கு புதிய மாடலான தோற்றத்தை தருது. LED விளக்குகள், புல் டிஜிட் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் மற்றும் USB charging வசதி உள்ளிட்ட மாடர்ன் அம்சங்கள் இந்த பைக்குக்கு கொடுத்திருக்காங்க. இதன் மூலமா புதிய Java 42 FJ bike classic தோற்றத்தை கொண்டிருந்தாலும் மாடர்ன் தொழில்நுட்ப அம்சங்களையும் கொண்டிருக்கு. Java 42 FJ பைக்கில் 350 சிசி ஆல்பா 2 இன்ஜின் பொருத்தப்பட்டிருக்கு. அதிகபட்சமா 29.2 HP மற்றும் 29.6 NM dark திறனை வெளிப்படுத்தக்கூடிய இந்த இன்ஜினோட 6 ஸ்பீட் கியர் பாக்ஸும் கொடுத்திருக்காங்க. டபுள் கிராடில் ஃபேம்ல உருவாக்கப்படும் Java 42 FJ பைக்கோட முன் மற்றும் பின்னாடி சக்கரங்களுக்கு இடைப்பட்ட தூரம் 1440 மில்லிமீட்டர். மற்ற ஜாவா பைக்குகளோட ஒப்பிடுகையில் இந்த பைக்கை சப்ஃப்ரேம் சற்று வித்தியாசமானதாக இருக்கும்.